Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். Revelation chapter two verse ten. நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். Be faithful until death and I will give you the crown of life. Hallelujah. இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, உண்மையா இருங்க. நீங்க செய்கின்ற காரியங்களை உண்மையாக இருங்க. உங்களை படைத்த தேவனுக்கு உண்மையாக இருங்க. உங்களுடைய பெற்றோருக்கு உண்மையாக இருங்க. இன்னைக்கு நிறைய பேர் பெற்றோருக்கு தெரியாம நிறைய காரியங்களை செய்றாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய காரியங்களை செய்றாங்க. கர்த்தரும் பெற்றோரும் உங்க மேல அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க, அப்படிதானே? நிறைய பேர் அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. நம்ம பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும், நம்மளை படைத்த தேவனுக்கு நம்ம உண்மையா இருக்கணும், அதெல்லாம் யோசிக்காம ஜஸ்ட் வாழ்க்கையை நம்ம என்ஜாய் பண்ணணும், நம்ம விருப்பத்துக்கு எதனாலும் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களும் அப்படி நினைத்து அவங்க வாழ்கின்றதுனால நிறைய காரியங்கள் தீமையான காரியங்களை செய்கிறாங்க. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உண்மையாயிரு. நீ உண்மையா இருந்த அப்படின்னா நான் உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் உங்களுக்கு தருவார். ஆனா நீங்க உண்மையா இருக்கணும். நீங்க உண்மையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. அப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு உண்மையாக இருங்க, உங்களுடைய பெற்றோருக்கு உண்மையா இருங்க, நீங்க வேலை பார்க்கின்ற இடங்கள்ல உண்மையா இருங்க, நீங்க படிக்கின்ற காரியத்துல உண்மையா இருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்து காணப்படும். உங்க வாழ்க்கையில அதிக நாள் ஆண்டவர் உங்களுக்கு நீடித்த ஆயுஷ் நாட்களை கொடுப்பார். சந்தோஷமாக வாழ்வீங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாள்ல இருந்து பிள்ளைங்க உண்மையாக வாழ்கிறதுக்கு அவங்க ஒப்பு கொடுக்கறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உண்மையாக இருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கும். God bless you. Have a blessed day.